வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் நாளைக்கு வருகின்ற புதன்கிழமை அன்று பிரதோஷ தினம், அதாவது சிவனுக்கு உரிய நாளாக கருதப்படுகிறது. 16 செல்வங்களையும் தேடித்தரும் புதன்கிழமை பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மற்றும் நம்மளுடைய சேனலில் பல ஆன்மீக தகவல் மற்றும் நாம ஜபங்கள் மற்றும் மந்திர ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு அதாவது எத்தனை பிரதோஷம் சிவனை தரிசித்தால் நமக்கு என்ன பலன்கள் என்பதை நாம் நம்மளுடைய சேனலை விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். அதாவது பிரதோஷம் என்றாலே பிறவி தோஷம் நீங்கும் மற்றும் நோய் பிணி நீங்கும், சிவன் தரிசனம் கோடி புண்ணியத்தை தரும் என்று நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாகும். அந்த வரிசையின்படி நாம் அதாவது எத்தனை முறை நாம் பிரதோஷத்தின் போது நாம் சிவனை போய் தரிசிக்கிறோம், அந்த தரிசிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. 3 பிரதோஷங்கள் நாம் சிவனை போய் தரிசித்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவனை 3 பேரையும் ஒரே தரிசனமாக பார்த்ததாக பலன் கிட்டும். 5 பிரதோஷங்கள் நாம் சிவனை போய் தரிசித்தால் நம்முடைய உடலில் இருக்கும் அனைத்து நோய்கள் நீங்கும் என்பது ஒரு கருத்து. 7 பிரதோஷங்கள் சிவனை போய் தரிசித்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். 11 பிரதோஷங்கள் சிவபெருமானை போய் தரிசித்தால் உடலும் மனமும் அமைதி பெறும். 13 பிரதோஷங்கள் சிவனை போய் தரிசித்தால் தடையின்றி காரியங்கள் அனைத்தும் கைகூடும். 21 பிரதோஷம் சிவனை போய் தரிசித்தால் புத்திர பாக்கியம் கிட்டும். 33 பிரதோஷங்கள் தொடர்ந்து தரிசித்தால் சிவன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் கிட்டும். 77 பிரதோஷம் சிவனை போய் தரிசித்தால் ருத்ர யோகம் கிட்டும் மற்றும் ருத்ர யாகம் செய்த பலன் கிட்டும். 108 பிரதோஷம் சிவனை தரிசித்தால் தேவேந்திர பூஜை செய்த பலன் கிட்டும். 121 பிரதோஷம் அன்று சிவனை தரிசித்தால் அடுத்த ஜென்மமே கிடையாது, மோட்சம் கிட்டும்.
1008 பிரதோஷங்கள் சிவனை தொடர்ந்து தரிசித்தால் அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு சமமாகும் என்பது ஐதீகம். மற்றும் piradhosha kalam என்பது மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள அந்த நேரத்தில் நாம் கோயிலுக்கு அல்லது வீட்டிலிருந்தே நாம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று அவருடைய திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். இது 108 தடவை நாம் உச்சரித்து வந்தால் நமக்கு சகல பாவங்களும் நீங்கும். நாம் வேண்டியது கண்டிப்பாக கைகூடும் என்பது நம்பிக்கை. பிரதோஷ காலத்தின் போது நாம் கோயிலுக்கு சென்று சிவபெருமானையும் நந்தியையும் நாம் முதலில் தரிசிக்க வேண்டும். நாம் வில்வ இலை மாலை வாங்கி சிவபெருமானுக்கு சாற்றலாம். மற்றும் நந்திக்கு நாம் அருகம்புல் மாலை வாங்கி கொடுக்கலாம். மற்றும் அன்றைய தினம் நாம் சிவ பாடல்களை பாடி சிவ ஸ்லோகங்களை சொல்லி மற்றும் Siva puranam படித்து நாம் சிவபெருமானை மகிழ்விக்கலாம். மற்றும் பிரசாதங்கள் சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் மற்றும் சுண்டல் போன்ற வகைகளை நாம் நெய்வேத்தியமாக படைத்து மற்றவர்களுக்கும் தரலாம். ஆனால் நாம் பிரதோஷ காலத்தை, பிரதோஷ தினத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும் மற்றும் நமக்கு புண்ணியம் கிட்டும். நம்முடைய சேனலுக்கு லைக் கொடுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.